வணக்கம் அக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பிள்ளைங்கள ஸ்கூல்ல இருந்து நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. இவங்க வேலைக்கு போயிருந்தாங்க, அதனால் சரி அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல வெயில் வேறு, பிள்ளைங்க அந்த விளையாடிட்டு எடுத்துகிட்டு டயர்டாக இருந்தாங்க. சரி அப்போ ஒரு கரும்பு சாறு வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு சாறு கடைக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன், 10 ரூபா கரும்பு ஜூஸ் கடை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 10 ரூபா கரும்பு ஜூஸ் இல்லை, 12 ரூபா கரும்பு ஜூஸ் கடை ஆயாச்சு. அப்புறமா சின்ன கப்பு 12 ரூபா, பெரிய கப்பு பார்த்திங்கன்னா 24 ரூபா. நாட்டு சர்க்கரை, பீட்ரூட் மால்ட்டு, புட்டு மாவு, கம்பு மாவு, சோள மாவு, அப்புறம் தேன், நல்லெண்ணெய், தேங்காய், அப்புறமா 10 ரூபா சீப்பு வகைகள், அப்புறம் பாப்கார்ன் கூட போடுவாங்க போல். அது ஈவினிங் டைம் ரொம்ப லேட்டாக தான் போடுவாங்க போல். இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களுக்கும் பெரிய கிளாஸ் ஜூஸில் ஆளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டு நானும் வாங்கி குடித்தேன் பார்த்துக்கோங்க. குடித்த பிறகு அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்கா. Thank you.